ஆளுநருக்கு எதிரான வழக்குகள் விசாரணைக்கு ஏற்பதாக உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. முழு விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், விவரங்கள் என்ன?
அதாவது ஆளுநருக்கு எதிரான வழக்குகள் இன்று உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. நீதிபதிகள் பர்திபாலா, மகாதேவன் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது ஆளுநர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் இந்த வழக்குகளை ஒரு வாரத்துக்கு ஒத்தி வைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். ஒன்றிய அரசு சார்பாக ஆளுநருக்காக அட்டர்னி ஜெனரல் வெங்கட்ரமணி ஆஜராகி இந்த கோரிக்கையை வைத்தார். அப்போது தமிழ்நாடு அரசு சார்பில் மூத்த வழக்கறிஞர்கள் அபிஷேக் சிங்வி மற்றும் வில்சன் ஆகியோர் ஆஜராக இருந்தார்கள். ஏற்கனவே தமிழ்நாடு அரசு துணைவேந்தர் நியமனத்தில் கூடுதல் மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறது. அதன் மீது நோட்டீஸ் அனுப்ப வேண்டும் என்று அபிஷேக் சிங்வி வாதிட்டார். அது மட்டுமல்ல, வில்சன் ஆஜராகி ஏற்கனவே இந்த துணைவேந்தர் நியமனத்தில் தொடர்ந்து ஆளுநர் தலையீடு உள்ளது, இதற்கு எதிரான மனுக்களை அவசரமாக விசாரிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு கூடுதலாக தாக்கல் செய்துள்ள மனுவையும் விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் ஏற்பதாக நீதிபதிகள் அறிவித்தனர். அது மட்டுமல்ல, விரைவில் இறுதி விசாரணைக்காக பட்டியலிடப்படும் என்றும் அறிவித்திருக்கிறார்கள். அதாவது தற்போது உச்சநீதிமன்றம் தெரிவித்திருப்பது படி ஒரு வாரத்தில் இந்த வழக்குகள் இறுதி விசாரணைக்கு பட்டியலிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வழக்கு விசாரணையின் போது ஒன்றிய அரசினுடைய அட்டர்னி ஜெனரல் வெங்கட்ரமணியிடம் ஏற்கனவே இருந்த நிலைமைதான் இந்த விவகாரத்தில் தொடர்கிறதா என்ற கேள்வியை நீதிபதிகள் எழுப்பியது குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் கடந்த ஆண்டு இந்த துணைவேந்தர்கள் நியமனம் தொடர்பாக வழக்கை விசாரித்த நீதிபதி பர்திவாலா அமர்வு முன்பாக தான் இந்த வழக்கு மீண்டும் வந்தது. அப்போதுதான் அந்த கேள்வியை நீதிபதிகள் எழுப்பியிருக்கிறார்கள். வழக்கறிஞர்களும் அதே நிலை தொடர்வதாக தெரிவித்தார்கள். விரைவில் இது குறித்து முடிவு எடுக்கப்படும் என்றும் அட்டர்னி ஜெனரலும் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்துதான் தற்போது வழக்கு இறுதி விசாரணைக்காக ஒரு வாரத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு வாரத்தில் தேதி தெரிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்துள்ள புதிய கூடுதல் மனுவும் தற்போது விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருப்பதாக நீதிபதிகள் அறிவித்திருக்கிறார்கள். சாந்தா.
ஆளுநருக்கு எதிரான வழக்குகள் விசாரணைக்கு ஏற்பதாக உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.